Hi friends, welcome to Akshaya.com. இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு கப் ரேஷன் அரிசி வச்சு ரொம்ப ரொம்ப சுவையான டிஃப்ரெண்ட்டான ஒரு ஸ்வீட் ரெசிபி. நாவில் வைத்ததுமே கரைஞ்சிடுங்க. அந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக சுவையாக அருமையாக இருக்கும். ஒரு தடவை ஈஸியாக இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு நல்ல ஒரு ஹெல்த்தியான ரெசிபி. இப்போ செய்யறதுக்கு ஒரு கப் அளவுக்கு ரேஷன் பச்சரிசியை நல்லா 3 முறை தண்ணியில் கழுவி எடுத்த பிறகு முழுகிற அளவுக்கு தண்ணீர் ஊற்றி 1 மணி நேரம் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். 1 மணி நேரம் ஊற வச்சிங்கனாலே போதும், அதிக நேரம் ஊற வைக்க வேண்டியதில்லை. இப்போ அரிசி நல்லாவே ஊறி இருக்குது. இதில் இருக்க தண்ணியை ஒட்டை வடியை விட்டுட்டு அரிசியை மட்டும் எடுத்து மிக்சர் ஜாருக்கு மாற்றிக்கங்க. மாற்றிட்டு இதோட ஒரு கப் அளவுக்கு துருவின ஃப்ரெஷ்ஷான தேங்காய் சேர்த்துக்கங்க. ஒரு கப் பச்சரிசி எடுத்தோம், அதே கப்பால் ஒரு கப் அளவுக்கு தேங்காவும் சேர்த்துக்கங்க. கூடவே 3 ஏலக்காய், ஒரு கப் அளவுக்கு தண்ணீர் சேர்த்து நல்ல மைய அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. அரிசி தேங்காய்லாம் திரி திரியாக தெரியாத அளவுக்கு இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கங்க. ஒரு கப் தேங்காய், ஒரு கப் அளவுக்கு தண்ணீர் சேர்த்து அரைச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ எக்ஸ்ட்ரா இன்னொரு கப் அளவுக்கு தண்ணீர் ஊற்றி நல்லா இது மாதிரி கலந்துக்கங்க. கலந்து எடுத்ததை வடிகட்டி எடுத்துக்கங்க. இது மாதிரி சிறு துளைகள் உள்ள வடிகட்டியில் நல்லா ஒட்டை வடியை விட்டு பிழிஞ்சு விட்டு எடுத்துக்கங்க. இதே நீங்கள் காட்டன் கிளாத்தில் கூட நல்லா வடியை விட்டு பிழிஞ்சு எடுத்துக்கலாம். அது கொஞ்சம் அதிக டைம் எடுக்கும். இது மாதிரி நல்லா கலந்து விட்டு அழுத்தி பிழிஞ்சு விட்டு எடுத்துக்கங்க. அரிசி தேங்காய் சேர்த்து அரைச்ச அந்த பாலில் தான் நம்ம இன்றைக்கி அல்வா ஸ்வீட் செய்ய போகிறோம். அந்த திப்பி தேவைப்படாது. இந்த அளவுக்கு நல்லா வடிகட்டி எடுத்து வச்சுக்கோங்க. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ இதோட சேர்க்கறதுக்கு ஒரு சாஸ் பேனில் ஒரு கப் அளவுக்கு பொடிச்ச வெல்லம், அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு தண்ணீர் ஊற்றிக்கங்க. ஒரு கப் அரிசி எடுத்தோம், ஒரு கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு இனிப்பு சுவை தூக்கலாக வேணுன்னா 1.5 கப் அளவு கூட நீங்கள் வெல்லம் சேர்த்துக்கலாம். இப்போ வெல்லம் கரைஞ்சி ஒரு கொதி வந்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. பாகு பதெல்லாம் தேவையில்லை. லைட்டாக கரைஞ்சி கொதி வந்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணி இறக்கி வச்சுக்கோங்க. இப்போ அடிகனமான கடாய் இல்லை நான்ஸ்டிக் கடாய் இருந்ததுன்னா எடுத்துக்கோங்க. அதில் ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கங்க. இந்த ஸ்வீட் செய்யறதுக்கு இந்த 2 டீஸ்பூன் அளவுக்கு நெய் மட்டுமே சேர்த்திங்கன்னா போதும், எக்ஸ்ட்ரா நெய்லாம் தேவைப்படாது. இப்போ நெய் சூடானதும் இதில் பொடியாக கட் பண்ண தேங்காய் ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு கூடவே முந்திரி பருப்பையும் சேர்த்து நல்லா நெய்யில் செவர வறுத்து எடுத்துக்கங்க. நல்லா வறுபட்டு வாசம் வரணும். அந்த அளவுக்கு முந்திரி தேங்காய் வறுபட்டதும் அதை அப்படியே ஒரு பவுலில் மாற்றி எடுத்து வச்சுக்கோங்க. கடைசியாக சேர்த்துக்கலாம். இது அப்படியே இருக்கட்டும்.
இப்போ அதே நெய்யில் நம்ம வடிகட்டி எடுத்து வச்சுருந்த மிக்சிங்கை அப்படியே ஊற்றிக்கங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஊற்றிக்கங்க. அடுப்பை ஹை ஃப்ளேமில் இருந்ததுன்னா அடிப்பிடிக்க சான்ஸ் இருக்குது. அதனால் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஊற்றி நல்லா கலந்துக்கங்க. கைவிடாமல் கலக்க பார்த்தே நல்லா கொஞ்சம் வெந்து திக்காக தொடங்கும். அதை அப்படியே கரண்டியால் ப்ரெஸ் பண்ணி விட்டு ப்ரெஸ் பண்ணி விட்டு கலந்திங்கன்னா போதும். நல்லா ஈவனாக கலந்து கட்டிப்படாமல் வெந்து வரும். பாருங்கள், அந்த தேங்காய் பால்லே நல்லா வெந்து கொஞ்சம் திக்கான பதத்துக்கு வருது பாருங்கள். இப்போ இதோட நம்ம கரையை வச்ச வெள்ளை கரைசலை வடிகட்டி ஊற்றிக்கங்க. ஒரு கப் அளவுக்கு வெள்ளை கரைசல் கரை வச்சு வச்சுருந்தோம். அதை அப்படியே வடிகட்டி சேர்த்து அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு கலந்துக்கங்க. அப்போ தான் கலக்கவும் ஈஸியாக இருக்கும். மாவும் உடனே வெந்து கட்டிப்படாமலும் இருக்கும். இது மாதிரி கரண்டியால் ப்ரெஸ் பண்ணி விட்டு கலந்திங்கன்னா போதும். ஈவனாக கலந்து நல்லா திக்கான பதத்துக்கு வந்திருக்கு பாருங்கள். நம்ம எக்ஸ்ட்ரா நெய்யெலாம் சேர்க்கலை. அரிசியோடு தேங்காய் சேர்த்து அரைச்சதுனால அதிலே எண்ணெய் பிரிஞ்சு வரும். கடாயில் கொஞ்சம் கூட ஒட்டாமல் நல்லா திக்காக சொயிண்டு வருது பாருங்கள். இது மாதிரி கரண்டிலையும் பேன்லேயும் ஒட்டாமல் நல்லா திக்காக சொயண்டு வரணும். நல்லா வெந்து சாஃப்டாக எடுத்து இப்போ இதோட நெய்யில் வறுத்து எடுத்து வச்சுருந்த தேங்காய் முந்திரியை சேர்த்துக்கங்க. நம்ம அரைக்க பார்த்து ஏலக்காய் சேர்த்ததுனால ஏலக்காய் பொடி சேர்க்க வேண்டியதில்லை. இதுவே நல்ல மணமாக சுவையாக இருக்கும். ரொம்ப ரொம்ப சாஃப்டான ஹெல்த்தியான ஒரு ஸ்வீட் ரெசிபி. அதுவும் வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு சில பொருட்களை வச்சு ரொம்ப சுலபமாக மாலை நேரத்தில் ஹெல்த்தியாக செஞ்சு கொடுக்கலாம். அவ்வளோதாங்க. நல்லா திக்காக பேனில் ஒட்டாமல் வந்துடுது. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இது மாதிரி குழி கரண்டி இருந்ததுன்னா எடுத்துக்கங்க. அதில் அப்படியே எடுத்து சுட சுட பிளேட்டில் மாற்றி பரிமாறலாம். நினச்ச உடனேவே ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாங்க. அரிசி ஊற வைக்கிற டைம் தான் தவிர இதை செய்யறதுக்கு அதிக நேரம் எடுக்காது. பாருங்கள், ரொம்ப சூப்பராக அருமையாக இருக்குது. பார்க்கும்போதே நாவில் எச்சில் ஊறும் அந்த அளவுக்கு நல்ல சுவையான மணமான அல்வா ரெடி. இதே மாதிரி இதே அளவுகளோட நீங்களும் இந்த ஈஸியான ஸ்வீட் ரெசிபியை செய்து பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.